الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين أما بعد فيا عباد الله أوصيكم ونفسي بتقوى الله اتقوا الله العظيم ألا فقد فاز المتقون. மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பயந்து கொள்ளுமாறு அல்லாஹுவின் அச்சத்தை, அல்லாஹுவின் பயத்தை தனி வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் தொழில் துறைகளிலும் பின்பற்றி வாழும்படி எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்தவனாக இந்த குத்பாவை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அந்த நாட்டத்தை யாரும் முழுமையாக சூழ்ந்து அறிய முடியாது. யஃப்அலு மா யஷா, அவன் நாடியதை செய்கிறான். யஹ்குமு மா யுரீத், அவன் நாடியதை சட்டமாக்குகிறான். ஃபஆலுல் லிமா யுரீத், அவன் நாடியதை செய்து முடிப்பான். வல்லாஹு காலிபுன் அலா அம்ரி, அவனுடைய காரியத்தில் அவன் அனைவரையும் மிகைத்தவன், யாரும் அவனை எதிர்த்து விட முடியாது. சகோதரர்களே, நோய் நொடிகள், அதுபோன்று வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், எதிரிகளால் ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல், பயம், இன்னும் இப்படியாக பல சோதனைகளை கடந்துதான் நாம் சொர்க்கம் செல்ல வேண்டியிருக்கிறது. சொர்க்கம் என்பது சோதனைகளால் சூழப்பட்டது. சொர்க்கத்தின் பாதை சோதனைகளால் நிரம்பியது. ஒரு அடியான் அவனுடைய நிலைப்பாடு, ஒரு அடியான் அவனுடைய மனநிலை, அவனுடைய சிந்தனை எப்படி இருக்க வேண்டும் என்றால், எல்லா நிலையிலும் நான் எனது ரப்புக்கு கட்டுப்பட வேண்டும். சகோதரர்களே, உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் அதுபோன்ற ஆக்ரோஷங்களையும் நம்முடைய விருப்பங்களையும் கட்டுப்படுத்தி அல்லாஹுடைய சட்டத்தை முன்னிறுத்துவதுதான் நமக்கு மார்க்கம். அல்லாஹுடைய சட்டத்தின்படி நடப்பதுதான் நமக்கு மறுமையின் வெற்றி. சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தகைய பயிற்சியை கொடுத்தார்கள். அவர்களின் வாழ்க்கையிலே நமக்கு அழகிய படிப்பினைகளை, பாடங்களை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி கொடுத்தார். உங்களுக்கு தெரியும், ஹுதைபியா ஒப்பந்தத்தில் எல்லா தோழர்களுடைய விருப்பமும் அபூபக்கரை தவிர ரலியல்லாஹு அன்ஹு போர் செய்வதுதான் அவர்களுடைய விருப்பமாக இருந்தது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விருப்பமோ ஒப்பந்தம் செய்வதாக இருந்தது, பணிந்து செல்வதாக, விட்டுக் கொடுப்பதாக இருந்தது.
இதை தோல்வியாக பலர் நினைத்தார்கள். அல்லாஹு தாலா கூறினான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, நபியே உங்களுக்கு நாம் மிக தெளிவான வெற்றியை கொடுத்தோம் என்று. சஹாபாக்களுக்கு அந்த ஒப்பந்தத்தில் உள்ள நன்மைகள் பின்னால் தான் புரிய வந்தது. இது போன்றுதான் சகோதரர்களே, இந்த நோய் நொடிகள் மூலமாக அல்லாஹ் என்ன நாடுகிறான் என்பதை அல்லாஹ் அறிந்தவன். யாரை அல்லாஹ் சுத்தப்படுத்த நாடுகிறான், யாரை அல்லாஹ் தண்டிக்க நாடுகிறான், யாருடைய பெருமையை அல்லாஹ் அழிக்க நாடுகிறான், இந்த உலகத்தில் என்ன மாற்றங்களை அல்லாஹ் கொண்டு வர நாடுகிறான், அனைத்தையும் அல்லாஹ் அறிந்தவன். வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா. அவனுடைய அறிவிலிருந்து யாரும் சூழ்ந்தறிய முடியாது அவன் நாடியதை தவிர. சகோதரர்களே, சென்ற ரமதானை நம்முடைய ஜமாத்தான வணக்க வழிபாடுகளோடு இழந்துவிட்ட நாம் இந்த ரமதானை அந்த ஜமாத்தான வணக்க வழிபாட்டுக்காக ஆர்வத்தோடு எதிர்பார்த்திருந்த நிலையில் நம்முடைய மனதுக்கு கவலை தரக்கூடிய, ஒவ்வொரு மூமினுக்கும் மனக்கவலையை ஏற்படுத்தக்கூடிய செய்தியைத்தான் நாம் இப்போது கேட்டிருக்கிறோம். ஜமாத்தான வணக்க வழிபாடுகள் இரவில் குறிப்பிட்ட ஒரு நேரத்திற்கு பிறகு செய்ய முடியாத நிலையில் நாம் இருக்கிறோம். ஆனால் சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு வணக்க வழிபாடுகளை விசாலப்படுத்தி இருக்கிறான். ஒருவேளை அதுதான் முடிவு, அதில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை என்றாலும் நம்முடைய வணக்க வழிபாடுகளில் குறை வந்து விடக்கூடாது. அல்லாஹு தாலாவை வணங்குவதற்கு மஸ்ஜித் சிறந்த இடம். அந்த மஸ்ஜிதிலே நம்மால் கூட முடியவில்லை என்றாலும் நம்முடைய வீடுகளிலே அந்த வணக்க வழிபாடுகளை நம்முடைய மனைவி மக்களோடு, நம்முடைய தாய் தந்தையோடு, நம்முடைய குடும்பத்தாரோடு அந்த வணக்க வழிபாடுகளை சிறப்பாக நாம் செய்ய வேண்டும். மஸ்ஜிதில் அந்த வணக்க வழிபாடு நமக்கு தவறிவிட்டது என்ற காரணத்தால் மொத்த வணக்கமும் தவறிவிடவில்லை. ஜமாத்து தான், மஸ்ஜிதுடைய ஜமாத்து தான் தவறி இருக்கிறதே தவிர சகோதரர்களே, நம்முடைய மனைவி மக்களோடு நாம் ஜமாத்து செய்யலாம். நம்மிலே ஓத தெரிந்தவர் எவ்வளவு நேரம் ஓத முடியுமோ, ஒரே சூறாவாக இருந்தாலும் கூட அந்த சூறாவை திரும்ப திரும்ப நீண்ட நேரம் ஓதி அந்த இரவு தொழுகையை ரமதானிலே செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். சிலரை பார்க்கிறோம், ஒரு பக்கம் குறை கூறிவிட்டு அல்லது எல்லா காரணங்களையும் ஒரு பக்கம் சுமத்திவிட்டு வணக்க வழிபாடுகளையே புறக்கணிப்பதற்கு அதை ஒரு சாக்காக, அதை ஒரு காரணமாக ஆக்கிக் கொள்கிறார்கள். அப்படி இல்லை சகோதரர்களே. அல்லாஹு தஆலா வணக்க வழிபாடுகளை நமக்கு விசாலப்படுத்தி இருக்கிறார்.
எந்த அதாவது யார் ஒருவர் மஸ்ஜிதிலே எப்போதும் தொழக்கூடியவராக இருந்தாரோ, ரமதானுடைய கியாமுல் லைலை மஸ்ஜிதிலே எப்போதும் தொழக்கூடிய பழக்கம் உள்ளவராக இருந்தாரோ, அவருக்கு இது போன்ற தவிர்க்க முடியாத, இவருடைய கட்டுப்பாட்டில் இல்லாத, இவருடைய உரிமையில் இல்லாத காரணங்களால் ஜமாத்து தொழுகை தவறு விடுமையானாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு கண்டிப்பாக அந்த ஜமாத்து தொழுகையுடைய நன்மையை கொடுப்பான். எப்படி என்றால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு மனிதன் நஃபிலான சுன்னத்தான வணக்க வழிபாடுகளை தொடர்ந்து செய்கிறான், நோயின் காரணமாக அவனுக்கு அது செய்ய முடியாமல் போய்விட்டால், பயணத்தின் காரணமாக அவனுக்கு அது செய்ய முடியாமல் போய்விட்டால், அல்லாஹு தஆலா அவனுக்கு அந்த நன்மைகளை தொடர்ந்து எழுதி விடுகிறான். நோயின் காரணமாக அவன் அந்த இபாதத்துகளை விட்டால் சுகமான காலத்தில் அவன் செய்த எல்லா நஃபிலான சுன்னத்தான வணக்கங்களையும் நோயுடைய காலத்தில் செய்தவாறே அல்லாஹு தஆலா பதிய வைத்து விடுகிறான் சகோதரனை. ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அதை தாங்கிக் கொள்வதற்கும் அதிலே நமக்கு மார்க்க அறிஞர்கள் மார்க்கத்திலிருந்து என்ன சட்டங்களை சொல்கிறார்கள் அந்த வழிகாட்டுதலுக்கு ஏற்ப நாம் நம்ம நம்முடைய இபாதத்துகளை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற சிந்தனைக்கு வர வேண்டுமே தவிர, குறை சொல்வதோ அல்லது இபாதத்துகளை புறக்கணிப்பதோ அல்லது இபாதத்துகளில் அலட்சியம் செய்வதோ சோம்பேறித்தனம் காட்டுவதோ ஒரு மூமினுக்கு அழகல்ல. மூமினை பொறுத்தவரை அவனுடைய பாதை அல்லாஹுவை முன்னோக்கியது. அவை அல்லாஹுவை முன்னோக்கி சென்று கொண்டே இருப்பான். எத்தனையோ மார்க்க அறிஞர்கள் முந்தைய காலங்களிலே அவர்கள் செய்யாத குற்றங்களுக்காக அவர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். ஜும்மா தொழுகையிலிருந்து அவர்கள் தடுக்கப்பட்டார்கள், ஜமாத்துடைய தொழுகையிலிருந்து தடுக்கப்பட்டார்கள். ஆனால் அதன் காரணமாக அவர்கள் நஃபிலான சுன்னத்தான இபாதத்துகளை குறைத்து விடவில்லை. யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை நமக்கு அழகிய உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாமா? யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் செய்யாத குற்றங்களுக்காக பத்து வருடங்களுக்கு ஏறக்குறைய பத்து வருடங்கள் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். வெளி வாழ்க்கையிலிருந்து, தாவா பணியிலிருந்து, மற்ற பொதுவான வணக்க வழிபாடுகளிலிருந்து தடுக்கப்பட்ட சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். அங்கேயே சிறைச்சாலையையே ஒரு தாவா சென்டராக, தாவா கூடமாக மாற்றிவிட்டார்கள். அதையே வணக்க வழிபாட்டுடைய ஸ்தலமாக மாற்றிவிட்டார்கள். ஒரு மூமினை பொறுத்தவரை அப்படித்தான். அவன் எங்கிருந்தாலும் சரி அல்லாஹுவை வணங்கிக் கொண்டிருப்பான். எந்த நிலையில் இருந்தாலும் சரி அல்லாஹுவை வணங்கிக் கொண்டிருப்பான். அல்லாஹுவின் பக்கம் அடியார்களை அழைத்துக் கொண்டிருப்பான். ஆகவே சகோதரர்களே, நாம் நம்முடைய சிந்தனையை சீர் செய்ய வேண்டும். நம்முடைய உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் அடிமையாகி விடாமல் மார்க்க அறிஞர்கள் சொல்லக்கூடிய வழிகாட்டுதலுக்கு, அல்லாஹுடைய தீன் சொல்லக்கூடிய அந்த சரியான வழிகாட்டுதலை தெரிந்து கொண்டு இபாதத்துகளை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், இலகுவான முறையிலும் அதே நேரத்தில் அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகளுக்கு அதிக நாம் நேரத்தை கொடுத்து அதிகமான முக்கியத்துவத்தை கொடுத்து நாம் நம்முடைய குடும்பத்தோடு இந்த இபாதத்தை எப்படி செய்வது என்பதை தெரிந்து கொண்டு அந்த வணக்க வழிபாடுகளை சிறப்பாக நாம் செய்ய வேண்டும்.
அல்லாஹ்வின் அடியார்களே, ரமதான் மாதத்திலே செய்வதற்கு நிறைய வணக்க வழிபாடுகள் இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சில வழிகாட்டுதல்களை பார்த்து இந்த ஹுத்பாவை நிறைவு செய்வோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறார்கள், கான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வதன் நாஸ். பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிலேயே அதிகம் தர்மம் கொடுப்பவர்களாக இருந்தார்கள். சகோதரர்களே, தர்மம் கொடுப்பதற்கு பெட்டி நிறைய காசு இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. அக்கவுண்ட் நிறைய காசு இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. லாக்கரிலே காசு கட்டுக்கட்டாக இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. மனம் இருக்க வேண்டும். தன்னிடத்தில் இருப்பதை அல்லாஹுவின் பாதையிலே ஏழை எளியவர்களுக்கோ மார்க்கத்துக்கோ கொடுக்க வேண்டும் என்ற உணர்வு இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தர்மத்தை யாரும் எட்ட முடியாது என்பதற்கு பல உதாரணங்களை பார்க்கலாம். ஒரு ஆடை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இருந்தது, சாதாரண போர்வை ஆடை. ஒரு பெண்மணி அல்லது இன்னொரு சஹாபி, அவர் துணி தைப்பவராக இருந்தார். ரசூலுல்லாஹ் இப்படி இருக்கிறார்கள் என்று அவர் ஒரு முயற்சி எடுத்து ஒரு ஜுப்பாவை, ஒரு மேலாடையை தைத்துக் கொண்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வாங்கி வைத்துவிட்டு பிறகு சஹாபாக்களோடு தன்னுடைய பேச்சை முடித்துவிட்டு உள்ளே சென்று அந்த ஆடையை அணிந்து கொண்டு வந்து உட்கார்கிறார்கள். அழகாக இருந்தது அந்த ஆடை. அந்த சபையில் இருந்த ஒரு மனிதர் உடனடியாக ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ஆடை, அல்லாஹ்வுடைய தூதரே, இப்போது நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய இந்த ஜுப்பாவை எனக்கு கொடுத்து விடுங்கள் என்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி, எதிர்பார்த்திருங்கள், தருகிறேன் என்று கூறுகிறார்கள். சிறிது நேரம் பேசிவிட்டு மீண்டும் உள்ளே செல்கிறார்கள். அப்போது சஹாபாக்கள் எல்லாம் அந்த சஹாபியை குறைபட்டுக் கொள்கிறார்கள். அவர்களிடத்தில் இருந்ததோ ஒரு ஆடை. அந்த தையல்காரர் கொடுத்து கொடுக்கும் போது தன்னுடைய தேவையோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வாங்கினார்கள். உனக்கு தெரியும் அல்லவா, நபியிடத்திலே ஏதும் கேட்டால் அவர்கள் மறுக்க மாட்டார்கள் என்று நீ இப்படி கேட்டு விட்டாயே என்று. சகோதரர்களே, சஹாபாக்களுடைய எண்ணங்கள் இந்த உலக சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்டது. அவர்களை நாம் புரிந்து கொள்ள முடியாது. அந்த சஹாபி சொல்கிறார், நான் இதை அணிந்து பெருமைப்பட வேண்டும் என்பதற்காக நான் கேட்கவில்லை, என்னுடைய மௌத்துக்கு, என்னுடைய மையத்துக்கு இது கஃனாக இருக்க வேண்டும் என்பதாக கேட்டேன். ரசூலுல்லாஹ்வுடைய மேனியிலே பட்ட ஆடை எனக்கு கஃனாக இருக்க வேண்டும் என்பதற்காக கேட்டேன் என்று சொல்கிறார். எப்படிப்பட்ட ஈமானிய உணர்வு பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே சென்றார்கள். முன்னால் உடுத்திருந்த அதே பழைய போர்வையை உடுத்திக் கொண்டு இந்த ஜுப்பாவை மடித்துக் கொண்டு வந்து அவரிடத்திலே கொடுக்கின்றார்கள். சஹாபாக்கள் எழுதுகிறார்கள், அவர் விரும்பியபடியே அவருக்கு அந்த ஆடை கஃனாக மாறியது என்று. சகோதரர்களே, இப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த கொடைத்தன்மை இருந்தது. கொடுத்து கொண்டே இருப்பார்கள், கொடுத்து கொண்டே இருப்பார்கள், எதையும் தனக்கு மிச்சப்படுத்த மாட்டார்கள். சகோதரர்களே, இருப்பதிலிருந்து கொடுப்பது இதுதான் ஒரு மூமினுடைய அடையாளம். ஒமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், இருப்பதிலிருந்து கொடுப்பது. நம்முடைய முட்டாள்தனம் என்ன தெரியுமா? நம்முடைய மடத்தனம் என்ன தெரியுமா? நம்முடைய ஈமானுடைய பலவீனம் என்ன தெரியுமா? ஒருத்தர் நம்மிடத்துல கேட்டால் நாம் என்ன சொல்கிறோம் தெரியுமா? இது மிக தவறான ஒரு வார்த்தை, புரிய வேண்டும்.
அல்லாஹ் எனக்கு கொடுத்தா உனக்கு கொடுக்கிறேன், எனக்கு வந்தா உனக்கு கொடுக்கிறேன், எனக்கு நிறைய கிடைக்கட்டும் அப்ப உனக்கு கொடுக்கிறேன். அல்லாஹ் அப்படி சொல்லவில்லையே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லவில்லையே. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? உனக்கு உன்னிடம் இருப்பதிலிருந்து கொடு. அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாஹும், உனக்கு முன்னால் ஏற்கனவே கொடுத்திருக்கிறேன் அல்லவா, அதிலிருந்து நீ கொடு என்று கேட்கிறான், சொல்கிறான். அல்லாஹ்விடத்திலே நாம் நிபந்தனை போட முடியாது, அல்லாஹ் எனக்கு கொடுத்தால் உனக்கு கொடுப்பேன் என்று. இது முனாஃபிக்குகளின் வார்த்தை என்று அல்லாஹ் சொல்கிறான். வமின்ஹும் மன் ஆஹத அல்லாஹ் லஇன் ஆதானா மின் ஃபத்லிஹி லனஸத்தகன். முனாஃபிக்குகள் சொல்வார்கள், அல்லாஹ் எங்களுக்கு செல்வத்தை கொடுத்தால் அப்போது தர்மம் செய்கிறோம் என்பதாக. சகோதரர்களே, அப்படி சொல்லக்கூடாது. பொதுவாக சொல்லலாம், இன்று இல்லை நாளை தருகிறேன், அல்லது இன்னும் சில நாட்கள் கழித்து தருகிறேன் என்று. அல்லாஹ் எனக்கு கொடுக்கட்டும், அதற்கு பிறகு நான் உனக்கு கொடுக்கிறேன், அப்படி செய்யக்கூடாது. அல்லாஹ் அப்படி சொல்லவில்லை. உன்னிடத்தில் கொடுக்கப்பட்டதிலிருந்து நீ கொடு என்று அல்லாஹ் சொல்கிறான். நம்மிடத்தில் ஆயிரம் இருக்கிறதா, பத்தை கொடுத்து பழகுவோம், பிறகு நூறை கொடுத்து பழகுவோம். இதுதான் சகோதரர்களே தர்மத்தை பழகுவதற்குண்டான அந்த பக்குவம், அதுதான் அமைப்பு. அதை விட்டுவிட்டு நாம் என்ன நினைக்கிறோம், இவருக்கு தர்மம் செஞ்சு என்ன ஆயிட போகுது, இந்த இடத்துல நான் கொடுக்கலன்னா வேற ஒருத்தவங்க கொடுக்க போறாங்க, நான் எதுக்கு கொடுக்கணும்? அப்படி இல்லை சகோதரர்களே. கேட்டு வருபவர்களை இல்லை என்று சொல்லாமல் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பழக்கத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த இடத்திலே நாம் கவனிக்கிறோம், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா குறிப்பிட்டு சொல்கிறார்கள், ரமதான் பொதுவாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மம் செய்வார்கள். ரமதான் மாதத்தில் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹ்வை சந்திக்க வரும்போது, குர்ஆனை அவர்கள் பரிமாறிக்கொள்ள வரும்போது, அதற்கு முன்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவு தர்மம் செய்வார்கள் என்றால், எவ்வளவு வேகமாக கொடுப்பார்கள் என்றால், வேகமாக வீசக்கூடிய காற்றின் வேகத்தை விட ரசூலுல்லாஹ்வுடைய தர்மத்தின் வேகம் அதிகமாக இருக்கும் என்று. சகோதரர்களே, நம்மிடத்தில் இருக்கக்கூடியதை பிரித்து கொடுக்கலாம், அல்லது ஒருவருடைய ஒரு மாத தேவை, இரண்டு மாத தேவைகள் நிறைவேறக்கூடிய அளவுக்கு கொடுக்கலாம். நம்முடைய சகோதரர்களில், நண்பர்களில் முடியாதவர்களுக்கு அவர்களுடைய ஒரு மாத வாடகைக்கு நாம் கொடுக்கலாம். அவர்களுடைய பிள்ளைகளின் ஒரு மாத கல்வி தொகைக்கு நாம் பொறுப்பெடுக்கலாம். இப்படியாக தர்மத்தின் வகைகள் ஏராளம் இருக்கின்றன. நாமோ நம்முடைய குறைவான ஒரு அறிவினால் சில சில்லறை காசுகளை அல்லது சில ரூபாய் நோட்டுகளை யாசகம் கேட்டு வரக்கூடியவர்களுக்கு கொடுத்துவிட்டு அதை அத்தோடு தர்மத்தின் அளவை நாம் முடித்து விடுகிறோம். சகோதரர்களே, அப்படி அல்ல. யாசகம் கேட்டு வரக்கூடியவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அதாவது உண்மையான மிஸ்கின் யார் தெரியுமா? ஒரு பேரித்தம்பளம் கொடுத்தால், இரண்டு பேரித்தம்பளம் கொடுத்தால் வாங்கி கொண்டு சென்று விடுகிறானே அவனல்ல மிஸ்கின். சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் தன்னிடத்தில் தேவை இருந்தும் அதை கேட்காமல் ஒழுக்கத்தோடு பத்தினித்தனமாக அடக்கமாக இருக்கிறானோ அவர் மிஸ்கீன். அவரை தேடி சென்று நாம் கொடுக்க வேண்டும். அவர்கள் கேட்க மாட்டார்கள். அல்லாஹ் சொல்கிறான், லா யஸ்அலூன அன்-நாஸ இல்ஹாஃபா, மக்களிடத்திலே அவர்கள் வருத்தி கேட்க மாட்டார்கள். யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா, அவரை அறியாதவர்கள் அவர்களை செல்வந்தர்களாக எண்ணிக்கொள்வார்கள். தஅரிஃபுஹும் பிஸீமாஹும், நபியே அவர்களுடைய உடைகளை அவர்களுடைய நிலைமைகளை பார்த்தால் நீ அவர்களை புரிந்து கொள்ளலாம் என்று. சகோதரர்களே, அத்தகையவர்கள் சமுதாயத்திலே ஒருவர் அல்ல இருவர் அல்ல, நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை புரிந்து கொண்டு தேடிச் சென்று தர்மம் கொடுப்பதிருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த ரமதான் மாசத்திலே அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான அமல். இத்தகைய நிறைய அமல்கள் இருக்கின்றன. அந்த அமல்களை நாம் செய்ய வேண்டும். குறிப்பாக குர்ஆன் ஓதுவது, இரவு தொழுகை, பிறகு தர்மம், இந்த மூன்றும் ரமதானுடைய மாதத்திலே நாம் அதிகம் அதிகம் செய்ய வேண்டிய அமல்கள். நாம் அவற்றிலே கவனம் செலுத்துவோமாக. நம்முடைய இந்த ரமதானை வீணாக்கி விடாமல், அதுபோன்று தேவையில்லாத காரியங்களிலே ஈடுபட்டு நம்முடைய ரமதானின் நன்மைகளை நாம் குறைத்து விடாமல் அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகளிலும் குர்ஆனை ஓதுவதிலும் தானம் தான தர்மங்கள் செய்வதிலும் கழிப்போமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் இந்த ரமதானை மிகவும் நன்மைகள் நிறைந்ததாக, அல்லாஹுடைய மன்னிப்பை பெற்றுத் தரக்கூடியதாக, சொர்க்கத்திற்கு காரணமாக ஆக்கி அருள்வானாக. அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் லீ வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள்.
ஆரூரில் புதியதோர் உதயம் வஹாப் மெட்ரோ மார்ட். வார்த்தைகளில் மட்டுமல்ல, வியாபாரத்திலும் உண்மைத்தன்மை. ஒரு முறை வந்து பாருங்களேன், உண்மைத்தன்மை உங்களுக்கே புரியும்.
ஏக இறைவனின் திருப்பெயரால் அறுபது ஆண்டுகளாக ஆரூர் மக்களின் நல்லாதரவை பெற்ற உங்கள் வஹாப் ஸ்டோரின் வஹாப் மெட்ரோ மார்ட் ஏசி ரயில்வே ஸ்டேஷன் அருகில் திருவாரூர். தரைத்தளம் முழுதும் மளிகை பொருட்கள், முதல் தளத்தில் அழகு சாதன பொருட்கள், ஃபேன்சி ஜுவல்லரி, ஸ்கூல் பேக் மற்றும் காலேஜ் பேக் வகைகள், ஸ்டேஷனரி பொருட்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், டாய்ஸ் பொருட்கள் இன்னும் இன்னும் அத்தனையும் உங்கள் வஹாப் மெட்ரோ மார்ட் ஏசியில். தரமான பொருட்கள், நியாயமான விலை, அன்பான உபசரிப்பு, லிப்ட் வசதி, ஏசி வசதி, விசாலமான கார் பார்க்கிங் வசதி, இலவச டோர் டெலிவரி, விசேஷங்களுக்கு தாங்கள் வாங்கிய பொருட்களில் மீதம் ரிட்டர்ன் எடுத்துக்கொள்ளும் வசதி என எண்ணற்ற சிறப்பு அம்சங்களோடு உங்கள் வஹாப் மெட்ரோ மார்ட் ஏசி ரயில்வே ஸ்டேஷன் அருகில் திருவாரூர்.